அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம பாரம்பரியமான ரெசிபி புளிப்பொங்கல் எப்படி செய்யறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்த்தாலே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ்க்கு வடாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ரெசிபி. சாதாரண பொங்கல் மாதிரி இல்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். அந்த பொங்கல் பிடிக்காதவங்க கூட இது வந்து ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், குக்கர் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் இன்றைக்கி செக்கு நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். செக்கு நல்லெண்ணெயில் பண்ணால் அதோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் பாருங்கள், நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி விடணும் இதுக்கு. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு பீஸ் கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக தான். இதோட கூடவே வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை ஆட் பண்ணுறேன். அதனால் அந்த பெருங்காயத்தோடு அப்படியே வந்து சேர்த்துட்டேன். இந்த வேர்க்கடலை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வறுபடட்டும். பெருங்காயமும் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும் இந்த எண்ணெயிலே. இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுத்து. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருது. இப்போ இதில் நம்ம உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு மூணுலேருந்து நாலு வரமிளகாய் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து நல்ல ஒரு கை ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்படியே நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே முதல்ல நல்லா தாளித்து ரெடியாகணும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில் எல்லாமே நல்லா தாளித்து அந்த வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்தனால ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வந்து அந்த தாளிச்சதோடு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து அந்த கண்ணாடி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துடுது. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியை சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி புளித்தண்ணியை வந்து ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். நாலு டம்ளர் கிட்ட நான் வந்து புளித்தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து இப்போ ஒரு டம்ளர் அரிசி சேர்க்க போகிறேன். அதுக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். அந்த நாலு டம்ளரும் புளித்தண்ணியாகவே ரெடி பண்ணி நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இந்த ரெசிபியோட ஸ்பெஷலே வந்து இந்த புளித்தண்ணி தான். இப்போ இதில் எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும். புளித்தண்ணி வந்து எல்லாத்தோட சேர்த்து பாருங்கள், நல்லா கொதி வந்துடுது. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வெல்லத்தை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து ஒரு டம்ளர் பச்சரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு வந்து நாலு டம்ளர் புளித்தண்ணி, இதான் ரேஷியோ. அரிசி எல்லாத்தையும் அப்படியே உள்ளே சேர்த்துருங்க.
ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அரிசியோடு சேர்த்து லைட்டாக ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருது. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வந்து நல்லா ரெடியாகட்டும். இந்த பக்கம் வந்து குக்கரில் ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம இங்கே அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து கூழ் வத்தல் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் கூழ் வத்தலை போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி புளிப்பொங்கலுக்கு வந்து இந்த வத்தல் வந்து சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ரெடி ஆனோடனே நம்ம வந்து அதை எடுத்துடலாம். இதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் கூழ் வத்தல் பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஜவ்வரிசி வடம் எதுனாலும் இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு செட்டும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறோம். இந்த செட்டும் பாருங்கள் நல்லா ரெடியாக எடுத்து இதையும் வந்து நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட கூழ் வத்தல் வந்து ரெடி ஆகிடுத்து. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுத்து. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்பவே அருமையாக ரெடியாக இருக்குது. இப்போ இதை அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா அடி ஒட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளோட புளிப்பொங்கல் சூப்பராக ரெடியாக இருக்குது. பார்த்தாலே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த நிலக்கடலை அது எல்லாமே நல்லா தாளித்து போட்டது அவ்வளோ அருமையாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட புளிப்பொங்கல் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுது. அப்படியே சுட சுட சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். புளிப்பொங்கல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம பொரிச்சு அந்த வடாத்தை வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த புளிப்பொங்கல் ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.